கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம்மவர்களுக்கு இந்த உலகத்துடைய வாழ்க்கையை அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கின்றான். இந்த உலகத்துடைய வாழ்க்கையை வாழக்கூடிய நேரத்தில் மனிதர்களை அல்லாஹு தஆலா பலவிதமாக சோதிப்பதாகவும் அல்லாஹு தஆலா கூறிக்கொண்டிருக்கிறான். அல்லாஹு தஆலா உலக வாழ்க்கை ஒரு சோதனை கூடமாக மனிதர்களுக்கு ஆக்கியிருக்கின்றான். இந்த பயிற்சி கூடத்தில், சோதனை கூடத்தில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களை அல்லாஹு தஆலா அவனுடைய நேசர்களாக, அவனுடைய அவுலியாக்களாக அல்லாஹு தஆலா ஆக்கிக்கொண்டு அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சுவர்க்கத்தை அளிப்பதாகவும் கூறிக்கொண்டிருக்கின்றான். இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மனித வாழ்க்கையில் மனிதர்களுக்கு கற்றுக் கொடுத்தது. அந்த மௌட்டீக காலத்தில் வாழக்கூடிய நேரத்தில் அந்த மனிதர்களை மனித புனிதர்களாக ஆக்கியதும் இந்த முறையில்தான். உலக வாழ்க்கையில் அவர்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய எல்லா கட்டங்களிலும் எல்லா நிலைகளையும் அந்த தோழர்களுக்கு, நபி தோழர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இது அனைத்தும் நம்மை அல்லாஹு தஆலா சோதிக்கின்றான். இந்த சோதனையுடைய நிலையில் நான் எப்படி இந்த நிலையை அணுக வேண்டும், இந்த நிலையை நான் எப்படி முன்னோக்க வேண்டும், இந்த நிலையில் நான் எப்படி அல்லாஹுடன் நடந்து கொள்ள வேண்டும், இந்த நிலையில் அல்லாஹ் என்னிடத்தில் எதனை எதிர்பார்க்கின்றான். கண்ணியமான சகோதரர்களே, நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், நாம் சமூகத்துடன் சேர்ந்து வாழக்கூடியவர்கள். லா சரூரத ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்தில் துறவரம் கிடையாது. எனக்கு இன்ன மனிதருடன் வாழ விருப்பமில்லை, என்னுடைய பக்கத்து வீட்டார் எனக்கு விருப்பமற்றவர், என் எனக்கு அவரை பார்க்கக்கூட விருப்பமில்லை, அவர் செல்லக்கூடிய இடத்துக்கு நான் செல்ல மாட்டேன், அவரை பார்க்க மாட்டேன், அவருடன் பேச மாட்டேன் என்று நமக்கு யாரையும் ஒதுக்கவும் முடியாது. யாரும் இல்லாத இடத்தில் போய் தனியாக வாழ்வதற்கும் அனுமதி கிடையாது. இஹ்திலாஃபுல் அஹ்லாக், பலதரப்பட்ட குணங்கள், இஹ்திலாஃபுல் அம்சாஜ், பலதரப்பட்ட தன்மைகள் கொண்ட மனிதர்களுக்குடன் நாம் அவர்கள் செய்யக்கூடிய தப்புக்கள் தவறுகள் அனைத்தையும் சகித்து கொண்டு சில சந்தர்ப்பங்களில் மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கொடுத்து, செய்த தப்புக்கு மன்னிப்பு கேட்காத காலத்தில் செய்யாத தப்புக்கும் மன்னிப்பு கேட்டு மனிதர்களுடன் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு உலக வாழ்க்கையைத்தான் நமக்கு அல்லாஹு தஆலா அளித்திருக்கின்றான். ஒரு மனிதன் சேர்ந்து வாழ்கிறார், மற்ற மக்களுக்கு கஷ்டம் கொடுக்காமல் அவர்களின் கஷ்டங்களை சுமந்து சேர்ந்து வாழ்கிறார். அதனால் அவர் மனிதர்களிடம் மன்னிப்பு கேட்கிறார் என்பதற்காக வேண்டி அவர் கோழையாக மாட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் அல்லாஹுக்காக வேண்டி பணிந்து செல்கிறாரோ அல்லாஹ் அவரை உயர்த்துவான். கண்ணியமான சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கையில் நாம் கூட்டாக ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய நேரத்தில் மனிதர்களுடைய உள்ளத்தில் வரக்கூடிய ஒரு நோய் பொறாமையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பொறாமை நமக்கு வர வர வேண்டுமா அல்லது வரக்கூடாதா? இதனுடைய பாரதூரத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு முஃமினாக இருந்தால் அவர் பொறாமை கொள்ள மாட்டார். ஒரு முஃமினுடைய அடிப்படை கோட்பாடே அல்லாஹு தஆலாவுடைய நம்பிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. முஃமின் என்பது அல்லாஹுவை நம்பி வாழக்கூடியவர். இவருடைய வாழ்க்கையில் பொறாமை இருக்க மாட்டாது. இதை நாம் ஆரம்பத்தில் விளங்கிக் கொள்ள வேண்டும். பொறாமை என்பது ஈமானில் பலவீனம் உள்ள முஸ்லீம்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடியதுதான் பொறாமையாக இருந்து கொண்டிருக்கிறது. முஃமினாக இருந்தால் அவர் அல்லாஹுவை நம்பியவர், அல்லாஹுடைய கலா கதிரை நம்பியவர். அல்லாஹ் எனக்கு எழுதியதை எனக்கு கொடுத்தே தீருவான், அது எங்கிருந்தாலும் சரி, உலகத்தில் யாரும் கொடுக்க முடியாது என்று இருக்கக்கூடியவைகளை கூட அல்லாஹ் எனக்கு என்று எழுதியிருந்தால் என்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் கொண்டு வந்து சேர்ப்பான். அரபியில் ஒரு பழமொழி இருக்கிறது, அந்நசீப் யுசீப் வலவ் கான பைன ஜபலைன். ஒரு பொருள் எனக்கென்று எழுதப்பட்டிருந்தால் அது பிரமாண்டமான இரண்டு மலைகளுக்கு மத்தியில் இருந்தாலும் அல்லாஹு தஆலா எனக்கு கொடுத்தே தீருவான். மனிதர்கள் சொல்வதை நாம் கேட்டிருக்கிறோமா இல்லையா? என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பாக்கியங்கள், இப்படிப்பட்ட சொத்து செல்வங்கள் கிடைக்கும் என்று நான் கனவில் கூட கற்பனை செய்தது கிடையாது. எனக்கு இப்படிப்பட்ட ஒரு மனைவி கிடைப்பாளா? நான் கற்பனை செய்து கூட பார்த்தது கிடையாது. என்னுடைய நிலைக்கு இப்படிப்பட்ட ஒரு வீடா? என்னுடைய பிள்ளைகள் சாலிஹான பிள்ளைகளா இருக்கிறார்கள், நான் கற்பனை செய்தது கூட கிடையாது.
கற்பனை செய்வது அவர் கற்பனை செய்து கூட பார்த்திருக்க மாட்டார். ஆனால் அல்லாஹு தஆலா முடிவு செய்து விட்டான், அதனை கொடுத்தே தீருவான். அதே போன்று அந்நசீப் லா யுசீப் வலவ் கான பைன ஷஃபதைன், ஒரு பொருள் நமக்கு என்று எழுதப்படாமல் இருந்தால் அது நம்முடைய இது உதடுகளுக்கு மத்தியில் இருந்தாலும் அது நமக்கு கொடுக்கப்பட மாட்டாது. இதை நாம் தெளிவாக விளங்கினால் உலக வாழ்க்கையில் யாருடனும் நாம் பொறாமை கொள்ள மாட்டோம். பொறாமையுடைய விபரீதத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் போது இவ்வாறு சொன்னார்கள். அல்லாமா அபூ தாவூத் ரஹிமஹுமுல்லா அவர்கள் அவர்களுடைய கிதாபில் இந்த ஹதீஸை கொண்டு வருகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஈயாக்கும் வல் ஹஸத ஃபஇன்னல் ஹஸத யஅகுலுல் ஹஸனாத். தோழர்களே, அறிந்து கொள்ளுங்கள், பொறாமையை உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். பொறாமை என்பது நீங்கள் செய்யக்கூடிய நல்லமல்கள் அனைத்தையும் எரித்துவிடும், இல்லாமலாக்கிவிடும். எதை போன்று தெரியுமா? கமா தஅகுலுஹு நாரு அல் ஹதப, எவ்வாறு விறகை நெருப்பு அழித்து விடுமோ அதை போன்று நீங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் நீங்கள் மற்றவர்களை பொறாமை கொள்வது அழித்துவிடும் என்று சொன்னார்கள் என்றால், பொறாமை என்பது எவ்வளவு பெரிய ஒரு பாவம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியமான சகோதரர்களே, மேலும் கிதாபுகளில் எழுதப்பட்டிருக்கிறது, பொறாமை என்பது உலகத்தில் செய்யப்பட்ட முதல் பாவம், வானத்தில் செய்யப்பட்ட முதல் பாவம் பொறாமையாக இருந்து கொண்டிருக்கிறது. வானத்தில் செய்யப்பட்ட பாவத்தில் முதல் பாவம் பொறாமை என்றால் அது என்ன? فَأَمَّا فِي السَّمَاءِ فَحَسَدَ إِبْلِيسَ لِآدَمَ. சுப்ஹானல்லாஹ், இப்லீஸ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறாமை கொண்டான் வானத்தில். அல்லாஹு தஆலா சுஜூத் செய்யக்கூடிய நேரத்தில் ஃபஅபா வஸ்தக்பர வகான மினல் காஃபிரீன், பொறாமை கொண்டான். வானத்தில் செய்யப்பட்ட முதல் பாவம் பொறாமையாக இருந்து கொண்டிருக்கிறது. பூமியில் செய்யப்பட்ட முதல் பாவமும் பொறாமை என்றால் அது என்ன சகோதரர்களே? வஅம்மா ஃபில் அர்லி ஃபஹஸத காபீல் லிஹாபீல். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரு பிள்ளைகள், காபீல் ஹாபீல் என்று. காபீல் என்ற பிள்ளை மகன் ஹாபீலை பொறாமை கொண்டான். அதனால் என்ன நடந்தது? கொலை நடந்தது, கொலை செய்தார்.
உலகத்தில் இப்போது எத்தனை கொலை நடைபெறுகிறதோ அது அனைத்துடைய ஒரு பங்கு காபிலுக்கு போய்கொண்டிருக்கிறது என்றால் பொறாமைதான் அதற்குரிய காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் பொறாமையை விட்டும் நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். பொறாமை நம்முடைய உள்ளத்தில் வந்தால் நம்முடைய ஈமானில் பலவீனம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் பொறாமை என்றால் என்ன. அதே போன்று கிப்தா என்றும் ஒன்றிருக்கிறது, அது பொறாமை கிடையாது. ஹதீஸில் சொல்லப்பட்டிருப்பது பொறாமை இரண்டு பேரில் கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டது நம்மை அழிக்கக்கூடிய பொறாமை கிடையாது, அது வேறொரு ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஹதீஸில் ஹசத் என்ற வார்த்தை சொல்லப்பட்டாலும் அதன் மூலம் நாடப்பட்டது பொறாமை கிடையாது. இப்போது நாம் பொறாமை என்றால் என்ன, ஹசத் என்றால் என்ன, கிப்தா என்றால் என்னவென்று பார்ப்போம். அதன் பின்னால் அந்த ஹதீஸையும் பார்த்துவிட்டு நாம் ஒரு தெளிவுக்கு வந்து விடுவோம். நம்முடைய வாழ்வில் இனிமேல் நாம் பொறாமை கொள்ள மாட்டோம். பொறாமையினால் நாம் அழிந்து போனோமே தவிர யாரும் வளர்ந்தது கிடையாது, யாரும் ஆளாகியது கிடையாது. யாரெல்லாம் பொறாமை கொண்டார்களோ அவர்கள் வாழ்க்கையை அழித்து கொண்டவர்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களே மண்ணள்ளி போட்டவர்கள் என்பதை மறந்துவிடவும் கூடாது. அல்லாஹு தஆலா சூரத்துல் ஃபலக்கில் இறுதி ஆயத்தையும் அவ்வாறு தான் கூறிக்கொண்டிருக்கிறான். வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். பொறாமைக்காரர்கள் பொறாமை கொள்ளக்கூடிய நேரத்தில் அவர்களை விட்டும் யா அல்லாஹ் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். கண்ணியமான சகோதரர்களே, ஹசத் என்பது ஃபஹுவ தமன்னா ஜவாலு நிஅமதி அனில் கைர். பொறாமை என்றால் ஒருவருக்கு அல்லாஹு தஆலா ஒரு நல்ல ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றான். ஒருவருடைய மகன் மத்ரஸாவில் ஓதுகிறார். இவர் பார்க்கிறார், இந்த பிள்ளை மத்ரஸாவில் ஓதக்கூடாது, மத்ரஸாவில் ஓதினால் நல்ல நிலைக்கு வந்து விடுவான், இவன் எப்படியாவது மத்ரஸாவிலிருந்து வெளியாக வேண்டும். ஆதரவு வைக்கிறார். அந்த பாக்கியம் அந்த மனிதருக்கு கொடுக்கப்பட மாட்டாது, கொடுக்கப்படாமல் இருக்க வேண்டும், அது அவரை விட்டும் கலட்டப்பட வேண்டும். ஒருவருக்கு ஒரு செல்வம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒரு வாகனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நல்லொரு வசதி வாய்ப்பான ஒரு வாழ்க்கை அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறான். இவர் நினைக்கிறார், இது இவரை விட்டும் இல்லாமலாக்கப்பட வேண்டும், எனக்கு கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, அவனுக்கு கிடைக்கக்கூடாது. இது பொறாமையாக இருந்து கொண்டிருக்கிறது. கிப்தா என்பது ஃபஹிய ஐயதமன்னா நைலுன் வ தஹ்சீலுன் மிஸ்ல தில்க நிஅமதி. ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தஆலா நல்லொரு வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றான். இவர் நினைக்கிறார், எனக்கும் அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கொடுத்தால் நானும் அவரை போன்று நல்ல பல காரியங்களை செய்வேனே. அவருடைய பிள்ளையை அல்லாஹு தஆலா ஒரு ஹாஃபிலாக ஒரு ஆலிமாக ஆக்கியிருக்கின்றான். அதன் மூலம் அவருடைய பிள்ளை பல நல்ல காரியங்களை சமூகத்துக்கும் ஊருக்கும் உலகத்துக்கும் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார், பல ஹிதுமாத்துக்களை செய்து கொண்டிருக்கிறார். எனக்கும் அல்லாஹு தஆலா அப்படி ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் நானும் அந்த பிள்ளையை ஒரு ஹாஃபிலாக ஒரு ஆலிமாக நான் ஆக்குவேனே என்று ஆதரவு வைக்கிறார். எப்படி ஆதரவு வைக்கிறார்? எவரிடத்தில் அந்த பொருள் இருக்கிறதோ, அந்த பாக்கியம் இருக்கிறதோ, அது அவருக்கும் இருக்க வேண்டும், அதை போன்று அல்லாஹ் எனக்கும் கொடுக்க வேண்டும் என்று ஆதரவு வைக்கிறார். இது பொறாமை கிடையாது, இதன் பெயர் கிப்தாவாக இருந்து கொண்டிருக்கிறது. பொறாமை என்றால் அவனிடத்தில் உள்ளது அழிந்து போக வேண்டும், எனக்கு கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை. இதை வைத்துத்தான் இந்த கிப்தா என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொன்னது, லா ஹஸத இல்லா ஃபிஸ்னதைன், இரண்டு பேரை தவிர பொறாமை கொள்வது கூடாது. இரண்டு பேரை பார்த்து எங்களுக்கு பொறாமை கொள்ளலாம் என்றால் அந்த இடத்தில் ஹசத் என்ற வார்த்தை பாவிக்கப்பட்டாலும் அந்த இடத்தில் அந்த வார்த்தையின் நாட்டம் கிப்தாவாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கிப்தா மார்க்கத்தில் ஆகுமாக்கப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ரஜுலுன் அஅதாஹுல்லாஹு மாலன், அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுக்கு சொத்து செல்வத்தை கொடுத்திருக்கிறான். அந்த மனிதர் அந்த சொத்து செல்வத்தின் மூலமாக பல நல்ல காரியங்களை செய்கிறார். அவர் கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி அவருடைய ஹலாலான சொத்தின் மூலமாக ஒருவரை ஹஜ்ஜிக்கு அழைத்து கொண்டு செல்கிறார். ஒருவரை, ஒரு ஆலிமை, அல்லாஹுடைய நம்பிக்கை கொண்ட ஒரு மனிதனை உம்ராவுக்காக வேண்டி அவருடைய சொந்த செலவில் அழைத்து செல்கிறார். இவரை பார்த்து ஒருவர் நினைக்கிறார், நானும் இந்த மனிதனை போன்று நானும் ஒருவரை ஹஜ்ஜிக்கு உம்ராவுக்கு அழைத்து செல்ல வேண்டும். இவருக்கு அல்லாஹு தாலா கொடுத்த அந்த நல்ல உள்ளத்தை போன்று அல்லாஹ் எனக்கும் கொடுக்க வேண்டும். இவருக்கு கொடுத்த நல்ல மனைவியை போன்று என்னுடைய மனைவியையும் அல்லாஹு தாலா ஆக்க வேண்டும் என்று மனைவிமார்கள் தங்களை தங்களை மட்டும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டாம் என்று சொல்லக்கூடிய மனைவிமார்களுக்கு மத்தியில் இந்த மனைவி இந்த உதவியை, இந்த சதகாவை செய்வதற்கு அந்த கணவனை தூண்டக்கூடிய அந்த மனைவி அல்லாஹ்விடத்தில் எப்படிப்பட்ட ஒரு பாக்கியமான பெண்ணாக இருப்பாள். அதனால் என்னுடைய மனைவியும் இவ்வாறாக இருக்க வேண்டும், இந்த தன்மையை கொண்ட ஒரு சீதேவித்தனமான பெண்ணாக இருக்க வேண்டும் என்று இவர் ஆசை வைக்கிறார். என்னுடைய பிள்ளைகளும் இப்படிப்பட்ட பிள்ளைகளாக இருக்க வேண்டும், அந்த குடும்பத்தில் உள்ள நல்ல தன்மைகளை அல்லாஹ் எங்களுக்கும் கொடுக்க வேண்டுமே என்று ஆதரவு வைக்கிறார். இது கிபுத்தாவாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை போன்று கண்ணியமான சகோதரர்களே, இன்னொரு மனிதர் ரஜுலுன் ஆதாஹுல்லாஹுல் ஹிக்மத, அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுக்கு குர்ஆனுடைய ஹதீஸுடைய பாக்கியத்தை, தெளிவை அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கிறான். ஃபஹுவ யக்லி பிஹி, அதை கொண்டு அவர் மார்க்க தீர்ப்பை அளித்துக் கொண்டிருக்கிறார். அவர் அந்த குர்ஆனை இரவு பகலாக ஓதிக்கொண்டிருக்கிறார். அதை பார்த்து மற்றவர்கள் நினைக்கிறார்கள், என்ன பாக்கியம் அப்பா, நமக்கு கொடுக்கப்பட்டது அழிந்து போகக்கூடிய பாக்கியம், இந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட்டது நிரந்தரமான பாக்கியம் அல்லவா? இதை போன்று பாக்கியம் அல்லாஹு தாலா நமக்கும் அளிக்க வேண்டுமே, என்னுடைய பிள்ளையும் ஹாஃபிலாக ஆக வேண்டுமே, என்னுடைய பிள்ளைக்கும் அல்லாஹ் இந்த பாக்கியத்தை அளிக்க வேண்டுமே என்று ஒருவர் அந்த பிள்ளையை பார்த்து ஆதரவை வைக்கிறார். எங்களுக்கும் இப்படி கொடுக்கப்பட வேண்டுமே என்று ஆதரவை வைப்பது இது பொறாமை கிடையாது, இது கிபுத்தாவாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு விடயத்தில் மாத்திரம்தான் மற்றவர்களை பற்றி நமக்கு இவ்வாறு நமக்கும் கிடைக்க வேண்டும் என்று நினைக்க முடியுமே தவிர, மற்றவர்களிடத்தில் உள்ளது அழிந்து போக வேண்டும் என்று நாம் நினைப்பது மார்க்கத்தில் கூடாது. கண்ணியமான சகோதரர்களே, எவ்வளவு தெளிவான மார்க்கத்தை அல்லாஹ் நமக்களித்திருக்கின்றான். இந்த பொறாமை கொண்டவர்கள் அழிந்த வரலாறை சொல்லப்போனால் பல விடயங்களை நமக்கு சொல்லலாம். எனவே சுருக்கமாக இந்த ஹதீஸை மாத்திரம் உங்களுக்கு முன்வைத்து நாம் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லப்படக்கூடிய இந்த பொறாமையை விட்டும் நம்முடைய வாழ்க்கையை பாதுகாத்து அல்லாஹ் விரும்பக்கூடிய சீதேவித்தனமான மனித புனிதர்களாக நம் அனைவரையும் அல்லாஹு தாலா ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.